வணக்கம் அன்பு koodal vlogs நேயர்களே, நமது வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் மாதா கோவில் திருவிழாவின் 10ஆம் திருவிழா நாளன்று காலை நடந்த விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் அன்னதானம் போன்றவற்றை இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்க்கலாம் வாருங்கள். வாலிப பெண்களுக்கான காலில் பலூன் கட்டி உதைத்தல் என்ற ஒரு அருமையான, அனைவரும் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு அருமையான போட்டி முதல் போட்டியாக நடைபெற்றது. அதைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கவிருக்கிறீர்கள், பாருங்கள். இன்று நடைபெற்ற அனைத்து விளையாட்டுப் போட்டிகளையும் சிறப்பாக நடத்தி கொடுத்தவர் கூடன்குளம் வீராங்கனையும் பிஇடி ஆசிரியையுமான செல்வி மினிஷா அவர்கள். அவர்களுக்கு நமது koodal vlogs சார்பாக, கூடன்குளம் பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மற்றும் இந்த விளையாட்டுப் போட்டிகளுக்கு வர்ணனையாளர்களாக திரு இ சுரேஷ்குமார் அவர்கள் மற்றும் திரு VPR மணி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
முதல்ல உடனே எடுத்து வந்து
ஆரம்பிச்ச உடனே அதான் ரெண்டாவது பலூன் போங்க. அடுத்த ஆளுல பலூன் மிச்சமா இருக்கு, அப்படி மிதிக்க கூடாதுமா? அப்படியா? சரி, ரைட், ஓகே. எப்படியோ முடிவு தெரிஞ்சா சரிதான். கள்ளிக்குளத்தை சேர்ந்த திரு பாஸ்கர் ஆசிரியர் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக வரும்படி உங்களை திரு SP Ambikavathi அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பல மணி நேரமாக காணவில்லை என்று டிவியில விளம்பரம் போட்டாச்சு.
சார் கள்ளிக்குளத்துக்கு போயிட்டாரு.
6, 7, 8 மாணவிகளுக்கான கல்பொறுக்குதல் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த போட்டி 6, 7, 8ஆம் வகுப்பு மாணவிகளுக்கான கல்பொறுக்குதல் போட்டி தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
மிதிக்க நம்ம மிதிக்கக்கூடாது, அதான் பார்த்து நிற்கணும்.
ரெண்டு ஒரு வாயில தன்னுடைய மாதிரி என்ன விஷயம்?
நடக்கட்டு, காம நேரம் நடக்கட்டாங்க.
ஒரு புறம் கல் பொறுக்குதல் போட்டி, ஒரு மறுபுறம் மாணவர்களுக்கான லாங் ஜம்ப், 9th 10th மாணவர்களுக்கான லாங் ஜம்ப் போட்டி கலையரங்கத்தில் வைத்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த போட்டியை சத்யராஜ் அவர்களும் சதீஷ் அவர்களும் நடத்தி தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். விளையாட்டு போட்டியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற செல்வி மினிஷா உடற்கல்வி ஆசிரியர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய விளையாட்டுப் போட்டி பரிசுகள் அனைத்தையும் நமக்கு உபயோகமாக வழங்குகின்றவர்கள் திரு ஐ செந்தில் முருகன் அவர்கள், SM.
அடுத்த ஜாலியான விளையாட்டாக பெண்களுக்கான பாட்டிலில் நீர் நிரப்புதல் என்ற போட்டியானது நடைபெற்றது.
அன்போடு அழைக்கின்றோம்.
கூடங்குளம் புனித அன்னம்மாள் ஆலய 10ஆம் திருவிழாவை சிறப்பிக்கும் முகமாக காலையில் மாபெரும் விளையாட்டு போட்டியானது நடைபெற்றது. இப்பொழுது மாபெரும் அன்னதானமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவை முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் இ. சுரேஷ்குமார் அவர்கள் காலையில் விளையாட்டு போட்டி சிறப்பித்து தந்தார்கள். koodal TV Rajesh அவர்கள் பங்களிப்புடன் விழா இப்பொழுது இன்னும் ஒரு விளையாட்டு இருக்கிறது. மாலை 4 மணிக்கானது அனைத்து விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று இரவு நடைபெறும் விழாவிற்கு முன்பாக மாபெரும் கல்வி பரிசினை வழங்குவதற்கு கூடங்குளம் புனித அன்னம்மாள் மேல்நிலை பள்ளியுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் SP Ambikavathi அவர்கள் வருகை தருகிறார்கள். அதோடு சேர்ந்து இப்பொழுது பகலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விளையாட்டுப் போட்டிகள் அனைத்திற்கும் பரிசுகளை உபயமாக வழங்க இருக்கின்ற திரு ஐ செந்தில் முருகன்.
இந்த விளையாட்டுப் போட்டிகளை செல்வி மினிஷாவோடு இணைந்து திரு சத்யராஜ் அவர்களும் திரு சதீஷ் அவர்களும் நமக்கு துணையாக இருந்து இந்த விளையாட்டுப் போட்டியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது திரு வினீஷ் ராஜா உள்ளாட்சி முரசு பத்திரிகையாளர் அவர்களும் இந்த போட்டியை நடத்த நமக்கு உதவி புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போட்டியின் பரிசுகளை குறிப்பெடுத்துக் கொண்டிருப்பவர்கள் நமது திரு ராஜா ஆசிரியர் அவர்களோடு இணைந்து அருள்ராஜ் ஆசிரியர் மற்றும் செல்வகுமார் ஆசிரியர், திரு வீரபாண்டி அவர்கள், திரு SR Bhaskar ஆசிரியர், வி வினு மற்றும் திரு SP Ambikavathi அவர்கள் மற்றும் திரு மணிகண்டன் அவர்கள் நமக்கு உதவி செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமது koodal vlogs சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கூடங்குளம் புனித அன்னம்மாள் துவக்கப்பள்ளியில் பல வருடங்களாக தொடர்ந்து நடைபெற்று வரும் சிறப்பான அன்னதானம். இந்த வெஜிடேரியன் அன்னதானம் மிகவும் சுவையாகவும் அருமையாகவும் இருக்கும். இந்த அன்னதானத்தில் இந்த 10ஆம் திருவிழா அன்று இங்கு கடை வைத்திருக்கும் அனைத்து அன்பர்கள், நண்பர்கள் மற்றும் கூடங்குளம் சபை விசுவாசிகள், நண்பர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் என அனைத்து மக்களும் மற்றும் இடிந்தகரை, கூத்தன்குழி போன்ற சபைகளில் இருந்து வந்திருக்கின்ற மக்கள் என அனைவரும் இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்வார்கள். அந்த அன்னதானத்தை தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த அன்னதானத்தை வருடா வருடம் பெயர் சொல்லாமல் நடத்தும் அன்பு கூடன்குளம் நண்பர்களுக்கும் அந்த அன்னதானத்தில் சமையல் பரிமாற உதவி புரியும் கூடன்குளம் நண்பர்கள் திரு பாம்பே குமார் அவர்கள், திரு துரைராஜ் அவர்கள், திரு ஆண்ட்ரூஸ் பாண்டித்துரை அவர்கள் மற்றும் SP Veerapandi அவர்கள் மற்றும் ஏராளமான நண்பர்கள் இந்த அன்னதானம் பரிமாறுவதற்கு உதவி புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமது koodal vlogs சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
Don't wanna sleep in, 'cause I got something to prove. I gotta take what I hate and finally make a move. I think of you and all the shit you don't do. Well, I'ma make hella sure that I don't become you. I have no regrets, yeah, I'll tie up my chest. I'll never forget what it's like to be in debt. Been stabbed in the back bed, I'll show you what happens. Pass.
தொடர்ந்து மாலை நேர விளையாட்டானது ஆரம்பிக்க இருக்கின்றது. இப்போது பெண்களுக்கான பலூன் உடைத்தல் போட்டியானது நடைபெற இருக்கின்றது. இந்த போட்டியையும் செல்வி மனிஷா அவர்கள் நடத்தி தந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஊதி உடைச்சிட்டு அந்த கயிறை போய் தொடணும். யார் தொடறான்னு பார்ப்போம்.
இங்க என்ன ஒரு பலூனே எடுத்த மாதிரி இல்லை, வர மாட்டேங்க. ஏக்கா பலூன் இழுத்து ஊதுனுக்கா, அதை பாருங்க.
Very good, very good. இரண்டு நபர்கள் வந்து விட்டார்கள்.
என்ன துறவுமுறை ஏக்கா தூரமா விளையாட்டு முடிஞ்சிட்டு.
நீங்க பலூனை ஊதி உடைக்கணும். அந்த சைட்ல ஓபன் பண்ணி அந்த பஸ்ஸுக்கு வழி விடும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
தொடர்ந்து திருமணம் ஆனவர்கள், திருமணம் ஆகாத வாலிபர்களுக்கான வடம் இழுத்தல் போட்டியானது நடைபெற போகின்றது.
தயவு செய்து உங்களை இரு கரங்கூப்பி கேட்டுக்கொள்கின்றோம். அந்த பஸ் போறதுக்கு தயவு செய்து வழி விடுங்க.
ஏற்கனவே 2 திருவிழாக்களுக்கு முன்பதாக நடந்த ஒரு திருவிழாவில் திருமணம் ஆகாத வாலிபர்கள் இந்த வடம் இழுத்தல் போட்டியில் வெற்றி பெற்றுள்ளார்கள்.
உங்களுடைய பைக்குகளையும் பிற வாகனங்களையும் கொஞ்சம் அகற்றி பஸ் கரெக்டா ஒரு 15-20 நிமிஷம் அதிலே நின்றுட்டு இருக்கு, வழி இல்லாமல்.
இந்த முறை யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை நாம் பார்க்கலாம்.
தயவு செய்து கொஞ்சம் அது வழி விடுங்க.
பிடிச்சம் பிறகு
மாதா கோவிலுக்கு அருகில், அதாவது வடக்கு புறம் வாலிபர்களும் தெற்கு புறம் திருமணம் ஆனவர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதோ
இந்த போட்டியை திரு ஆத்திராஜா மற்றும் செல்வி மினிஷா இணைந்து நடத்தி கொடுப்பார்கள். அவர்களுக்கு உதவியாக மற்றும் பல நண்பர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு அணிக்கும் 11 வீரர்கள் பங்கு கொள்ள வேண்டும். அதை விளையாட்டு நடத்துபவர்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதோ இன்னும் சில நொடிகளில் இந்த ஆட்டமானது ஆரம்பம்.
சரியான போராட்டம். திருமணம் முடிந்தவர்களா முடியாதவர்களா? முடிந்தவர்களா முடியாதவர்களா? இதோ திருமணம் இருக்கிறார்கள்.
மிக அருமையான போட்டி. இதோ இதோ படம் அங்கும் இங்கும் மாறி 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 அழகாக இதோ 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 அதோ
வட நாங்க சொல்லி திருமணம் முடியாதவங்க திருமணம் முடியாத ஆண்கள் சுற்று வருகிறது, போகிறது.
அருமையான போட்டி, அருமையான போட்டி.
கடுமையான போட்டி, கடுமையான போட்டி.
தக்க போர், தக்க போர், தக்க போர், போராட்டம் போராட்டம்.
தக்க போர்வைதான்.
இதோ, இதோ,
விடக்கூடாது,
மீண்டும் மீண்டும் மீண்டும்
சரியான போட்டம், சரியான
முதல் சுற்றிலே
முதல் சுற்றில் திருமணம்
திருமணம் முடிந்த ஆண்கள்
திருமணம் முடிந்த ஆண்கள் இழுத்து விட்டார்கள்.
ஆனவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இந்த விளையாட்டை
அடுத்த
அடுத்தபடியாக
நடத்துவதற்கு உதவி புரிந்து கொண்டிருக்கும் தங்கவேல் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுற்றிலே கட்டிடம் காளைகள்.
தொடர்ந்து இரண்டாவது சுற்றிலும் திருமணம் ஆனவர்கள் வெற்றி பெற்றுவிட்டால் திருமணம் ஆன அணியே வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். இல்லை என்றால் திருமணம் ஆகாதவர்கள் வெற்றி பெற்றுவிட்டால் மூன்றாவது சுற்று இறுதிச் சுற்றாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மினிஷா அவர்கள் இந்த போட்டியை நடத்த இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. சைடில் உள்ள ஆளை எண்ணிடுங்க. ஆத்தி சைடில் உள்ள ஆளை இருக்க கவுண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா?
தள்ளி நில்லுங்க.
தயவுசெய்து அந்த மேல பக்கம் நிற்கிற ஆண்கள் நடராஜ அந்த பக்கம் பின்னால தள்ளி போங்க, தள்ளி போங்க.
ஆண்கள் பால ராமர் கொஞ்சம் தள்ளி வாங்க.
அவர் அங்க அந்த சைடு இருக்க உள்ள வந்துடுவார் போல இருக்கு. அவர் தள்ளி விட்டுருங்க, மேல எல்லாம் பண்றாரு. ரெடியாக உள்ளார்கள். இது ஆரம்பம், இது ஆரம்பம். திருமணம் முடிந்த ஆண்களா, திருமணம் முடியாத ஆண்களா? திருமணம் முடிந்த ஆண்களா, முடியாத ஆண்களா? சரியான போட்டி, சபாஸ். சரியான விறுவிறுப்பான போட்டி. பார்வை கொஞ்சம் ஒதுங்கினுங்க, தயவு செய்து கொஞ்சம் ஒதுங்கினுங்க. அவங்களுக்கு இடையூறு இல்லாம ஒதுங்கி நின்னுங்க. திருமணம் முடிந்தவர்களா, முடியாதவர்களா? சரியான போட்டி, சரியான போட்டி, சரியான போட்டி, கடுமையான போட்டி. இதோ இதோ இதோ
இதோ இதோ இதோ இதோ இதோ இதோ இதோ திருமணம் முடிந்த ஆண்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதோ இதோ திருமணம் முடிந்தவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார்கள். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாமா முத்துப்பாண்டி அவர்கள் தலைமையில் உள்ள அணி வெற்றி பெற்றது என்று அறிவிக்கிறோம்.
முத்துப்பாண்டி தலைமையிலே ஆன அணி வெற்றி பெற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். திருமணம் முடியாத நபர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தொடர்ந்து இரண்டு சுற்றிலும் திருமணம் ஆன அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியுள்ளார்கள். அவர்களுக்கு இன்று இரவு நடைபெறும் விழாவில் பரிசுகள் வழங்கப்படும். தொடர்ந்து பெண்களுக்கான வடம் இழுத்தல் போட்டி. இதில் திருமணம் ஆன பெண்கள், ஆகாத பெண்கள் என்றில்லாமல் மொத்த விளையாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய பெண்களில் இரு அணிகளாக பிரித்து இந்த போட்டியானது இன்னும் சில நொடிகளில் நடைபெறும். இதில் வாலிப பெண்களும் திருமணமான பெண்களும் இணைந்து இந்த போட்டியில் கலந்து கொண்டு விளையாடுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வீரபாண்டி, அந்த சைடு எத்தனை பேர் நிக்காங்கன்னு கரெக்டா பாருங்க. பார்வையாளர்கள் தயவு செய்து உங்களுக்கு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துறோம், கொஞ்சம் தள்ளி நின்னா நல்லா இருக்கும். விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்பவர்கள் இடையூறு இல்லாமல் கொஞ்சம் பின்னால தள்ளி நின்னு நீங்க பாருங்க. நம்ம பிள்ளை விளையாடுற விளையாட்டு கொஞ்சம் பின்னால தள்ளி நின்னு பார்க்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இப்போது நடைபெறும் பெண்கள் வடம் இழுத்தல் போட்டியினை நமது கூடன்குளம் கிழக்கு பகுதி பாஜக கவுன்சிலர் திரு ப. அரிமுத்தரசு அவர்கள் விசிலடித்து ஆரம்பித்து வைப்பார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம்.
இந்த போட்டியை திரு அரிமுத்து அரசு அவர்கள் கிழக்கு பகுதி கவுன்சிலர் நடத்தி தருவார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இதோ ஆரம்பம்.
இது ஆரம்பம்.
சதீஷ் அந்த பக்கம் பார்த்துடுங்க. சதீஷும் சத்யராஜும் கொஞ்சம் கவனமா பார்த்துடுங்க. ஓ, அந்த சைடு வேற யாரும் கை வச்சிடாம கொஞ்சம் கவனம். நல்லா நல்லா இழுக்கிறாங்க, பரவாயில்ல. அணி வலதுபுறம், வலப்புறம் உள்ள அணி, வலப்புறம் உள்ள அணி வெற்றி பெற்றுள்ளது. இனி அவங்க சைடு மாறுங்க. வலதுபுறம் உள்ள அணியினர் வெற்றி பெற்றுள்ளார்கள் முதல் சுற்றிலே. அடுத்து இரண்டாவது சுற்று. கதிரவன் எண்ணிக்கை சரியா? நிறைய பேர் நம்ம இருக்கு அந்த சைடு.
கொஞ்சம் பின்னால பின்னால வேலையிலுங்க.
இதோ போட்டி ஆரம்பம். இரண்டாம் சுற்று ஆரம்பம். இரண்டாம் சுற்று ஆரம்பம். அண்ணா இழுத்து போட்டாங்க.
இரண்டு சுற்றுகளிலும் ஒரே பெண்கள் அணி வெற்றி பெற்று பரிசினை தட்டிச் சென்றுள்ளார்கள். இவர்களுக்கும் இன்று இரவு பரிசுகள் வழங்கப்படும். தொடர்ந்து அனைத்து விளையாட்டுகளும் முடிக்கப்பட்டு 10ஆம் திருவிழா சிறப்பு நிகழ்ச்சியான ஜெய்கோ என்ற மாபெரும் இன்னிசை கச்சேரியானது நடைபெற்றது. என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் மாதா கோவில் 10ஆம் திருவிழா சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது koodal vlogs சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த வருட கூடன்குளம் மாதா கோவில் திருவிழாவை எதிர்பார்த்து காத்திருக்கும் கூடன்குளம் மக்களில் நானும் ஒருவனாய் மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது அன்பு விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal vlogs, Kudankulam. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.